இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு இயேசுவும் நானும்ன்ற தொகுப்புல இன்னைக்கு நம்ம தியானிக்க எடுத்துக்கிட்ட வார்த்தை ஆதியாகமம் 13வது அதிகாரம் வசனங்கள் 8லிருந்து 16 வரைக்கும். இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆபிரகாம் லோத்து பற்றி பார்க்கலாம். ஆபிரகாமும் லோத்தும் ரொம்ப வசதியாக வாழ்ந்தாங்க. ரெண்டு பேர்கிட்டயும் நிறைய ஆஸ்திகள் இருந்தது, நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் நிறைய ஆடு மாடுகள்லாம் இருந்தது. ஒரு நாள் ஆபிரகாமுடைய மேய்ப்பர்களுக்கும் லோத்தோடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வந்துடுது. உடனே ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு, லோத்துவை கூப்பிட்டு, உனக்கும் எனக்கும் வாக்குவாதம் வேண்டாம், உன்னுடைய மேய்ப்பருக்கும் என்னுடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வேண்டாம், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு லோத்துவை கூட்டிகிட்டு போய் ஒரு நல்ல பரந்த நிலத்தை காமிச்சு உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே லோத்து என்ன பண்ணுறாரு, ரொம்ப செழிப்பான இடத்த தனக்கு எடுத்துக்கிறாரு. உடனே மீதி இருக்கிறத ஆபிரகாம் எடுத்துக்கிறாரு. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆபிரகாம் கிட்ட சொல்கிறாரு, நீ இருக்கிற இடத்துல இருந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லி 4 பக்கமும் பாரு, அந்த இடத்த எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆபிரகாம் வாக்குவாதம் பண்ணாமல் விட்டு கொடுத்து வாழ்ந்தனால தேவன் அவனை பல மடங்கு ஆசீர்வதிச்சார். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம வீட்டில் இருக்கவங்களோட வாக்குவாதம் பண்ணுறோமா? நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட வாக்குவாதம் பண்ணுறோமா? எந்த இடமா இருந்தாலும் சரி, வாக்குவாதம் பண்ணாமல் விட்டு கொடுத்து பாருங்கள். அந்த இடத்துல கடவுள் நம்மளை அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நம்ம வீட்டில் கூட நிலத்தகராறு இருக்கலாம் இல்லை? ஆனால் பாருங்கள், இந்த ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ என்னோட சகோதரன் அப்படின்றாரு. நம்மளுடைய சகோதரர்கள் கூட நம்மளுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும், நிலத்தகராறு இருக்கும் அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க. தேவன் அவங்களுக்கு இருக்கிறத காட்டிலும் உங்களுக்கு பல மடங்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஏன் தேவன் வாக்குவாதம் பண்ணாத போது நம்மளை பல மடங்கு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா, மத்தேயு 12வது அதிகாரத்தில் 19வது வசனம் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து வாக்குவாதத்தை விரும்பாதவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வாக்குவாதத்தை விரும்பாதனால நம்மளும் வாக்குவாதம் பண்ணாத போது தேவன் நம்மளை அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒரு சின்ன குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைய பிறந்துட்ட உடனே என்ன பண்ணுவாங்க எல்லாரும் சொந்தக்காரங்களாம் வந்து, இதோட கண் எப்படி இருக்குது, அம்மா மாதிரி இருக்கா, இதோட மூக்கு எப்படி இருக்குது, அப்பா மாதிரி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? அப்போது இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்க அம்மா அப்பா மாதிரி தான் அந்த குழந்தை இருக்குது. நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பா தான் இல்லையா, நம்மளுடைய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போது நாம் எல்லாரும் அவரை மாதிரி இருக்க வேண்டியது ரொம்ப அதிகம் அவசியம் இல்லையா? அதனால தான் நாமளும் என்ன பண்ணக்கூடாது, வாக்குவாதத்தை விரும்பக்கூடாது. நம்ம வாக்குவாதத்தை விரும்பாத போது தேவன் நம்மளை பல மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.